முருகா ஞான முருகா நான் மனசுல நினைச்சிருக்கிறது நீதான் நிறைவேத்தி இருக்கிற முருகா ஒவ்வொரு நாளும் நான் பார்த்துட்டே இருக்கேன் உள்ள உருகி தண்ணி வடிச்சு கிட்ட என்னம்மா நினைக்கிறேன் அவனுக்கு தெரியுங்க அவனுக்கு தெரியாத இந்த லோக்கத்துல என்ன இருக்கு நித்திமா நீ நினைச்சத பகவான் வெற்றிகரமா நிறைவேத்திப்பா. ஹ அம்மா வரங்க. அம்மா படுத்துடுங்கமா. அம்மா சாமி தரிசனம் அபிஷேக எல்லாம் நல்லபடியா நடந்துடுக்ல? எல்ல நல்லபடியா நடந்துது. ஆமா நீ ஏன் கோயிலுக்குள்ள வரல? காரை விட்டுட்டு தனியா வரதுக்கு மனசு இல்லீங்க. உங்களுக்கு எப்படி முருகன் மேல அதே மாதிரி இந்த கார் வேலை எனக்கு எல் எல்போர்டு போட்ட ஓட்ட ஆரம்பிச்சதுல இருந்து இது வரைக்கும் எனக்கு எந்த விதமான நடந்தது இல்லைங்க உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் குளிக்காம வண்டி எடுக்கக்கூடாதுன்னு அதை மறைக்கிறதுக்கு இப்படி பொய் வர இனிமே இப்படி செஞ்ச அப்பா கிட்ட சொல்லி உடனே ஆரம்பிடுவோம் அந்த மாதிரி செய்யாதீங்கமா தலைமுறை தலைமுறையா உங்க வீட்டுல நாங்க வண்டி ஓட்டுறோம் இந்த ஒரு தடவை மன்னிச்சிருங்க கால கேடையா பாலியா என்ன கோயிலுக்கு சின்ன கொண்டு போயிருக்காங்க கோயில் கோயில் போய் அப்ப செய்யற கொஞ்சம் நல்லா இருக்குதா பார் எல்லாத்தையும் கோயில் கொண்டு போயிட்டு நான் காசு கூட குடிக்கிறேன் காசு எதுக்குப்பா அமுதமே கொண்டு வந்திருக்கேன் சாப்பிடுங்க என்னமா முருகனுக்கு அபிஷேகம் பண்ண பாரு வள்ளி நான் சொல்றேன் தப்பா நினைக்காது தாயில்லா பொண்ணாச்சேன்னு ஆசையா பூ வாங்கி கொடுத்தா அத மாலையா கட்டி முருகனுக்கு போட்டுடுறேன் பொன் வாங்கி கொடுத்தா அத வேல் செஞ்சு வச்சிடறேன் துணிமணி எடுத்துக்கமான்னு சொன்ன அதை பட்டாடையா வாங்கி அந்த முருகனுக்கே சாத்திடுறேன் இப்படி எதை செய்யறதுக்கு சொன்னாலோ அத முருகனுக்கே செய்ய சொல்லிடுறீங்க உனக்கு கல்யாணம் செய்து வைக்கணும்னு ஆசைப்படுறேன் அதையும் அந்த முருகருக்கே செய்ய சொல்லிடாரு நிச்சயமா சொல்ல மாட்டேன் ஆனா மாப்பிள்ளையை தேர்ந்தெடுக்கிற உரிமையை மட்டும் எனக்கு கொடுத்துருங்க உனக்கு நல்ல மாப்பிள்ளையா நானே தேர்ந்தெடுத்திருக்கேன் நாளைக்கு பார்த்துட்டு நல்ல பதில் சொல்லு நீங்க சொல்றபடியே செஞ்சிருவோம் முதல்ல பொண்ணை வர சொல்லு கோயிலுக்கு போயிருக்கிறா இப்ப வந்துருவா இந்த வந்துட்டாலே வாமா வள்ளி மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களா வந்துட்டாங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களா வந்துட்டாங்களா வாங்க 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 வணக்கம் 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 எல்லாருக்கும் வணக்கம் நீங்கலாம் வருவீங்கன்னு தெரிஞ்சுதான் அம்மா கோயில்ல பாரபிஷேங்க தடபுடலா நடறாங்க அடிக்கடி கோயிலுக்கு போவாங்கல அதாம மாமா அபட மாப்பளோட நான் விழுந்து போறது வந்தா வேட்டி சட்ட போட்டு இருந்தா திரீநீறு மேட்சா இருக்கும் ஃபுல் சூட்டுக்கு அத அவ்வளவு நல்லா இருக்காது சூட்டுக்கு சொன்னா போது ஆகுமா எது பவுடர் தான் மேட்ச

நாளைக்கு சொத்துக்கும் சுகத்துக்கும் கொடுக்கற மதிப்பு மனைவிக்கு கொடுப்பாருன்னு என்ன பண்ணிக்கியம் பணக்காரம் படிச்சவன் மரியாதையான பையன் நல்ல யோஜனை பண்ணிக்கமா அப்பா எனக்கு புருஷனா வர்றவருக்கு ஊர்ல ஆஸ்தி தேவையில்லை நெத்தியில விபூதி தான் தேவை எந்த காலேஜில படிச்சு பட்டம் வாங்கியிருக்காருன்னு பாக்காதீங்க எந்த கடவுளுக்கு பக்தர்னு பாருங்க உங்க முன்னாடி எப்படி நிக்கிறாருங்கிறது முக்கியம் இல்ல கடவுளுக்கு முன்னாடி எப்படி நிக்கிறாருங்கிறதா முக்கியம்

முருகன் உங்களை காப்பாற்றுமா இந்த முருகாட்டு ஆச்சரியமா இருக்கா இன்னைக்கு காலையில முருகன் கோவில் குழந்தைக்கு மருந்து வாங்கி கொடுக்க ஊர் ஊரா கேட்டும் இருபத்தஞ்சு ரூபாய் கிடைக்கல மருந்து வாங்கி கொடுக்கலாம்

ஜரு குழந்தைய காப்பாத்து சொல்லாம போறீங்க தம்பி முருகன் முழுதேற தொண்டர் யாரும் வேலை செய்ய வேண்டாம் எல்லாரும் வாங்க இந்த கல்யாணம் நடக்காது தயவு செய்து எல்லாரும் வீட்டுக்கு போங்க என்னங்க கந்தர் அனுபூதியை காலம் எல்லாம் படிச்சுக்கிட்டு வந்தோம் கால் கடுக்க கடுக்க அவன் மழையெல்லாம் ஏறி அரைஞ்சிடும் கிருத்திகைக்கு கிருத்திக பட்டி கிடந்தோம் அதுக்கு அந்த முருகன் செய்த துரோகத்தை தெய்வமா இறக்கம் இல்லாத அரக்கன் துரோகி கருணையே உருவான தெய்வம் நெனைச்ச மாத்திரத்திலே கவனையை வரை கண்ணீரை படைக்கிறவன்

இன்னைக்கு பணம் இல்லைன்னு சொல்லிட்டாரு இந்த கல்யாணம் இந்த கல்யாணம் அது வரைக்கும் முருகா முருகா முகத்தைய பார்த்துக்கிட்டு இருக்கு எவ்வளவு பணம் சொன்னீங்க ஐநூறு ரூபாய் ஜெய முருகா யாரோ குறுக்க நின்று வண்டி நிறுத்த சொல்றாங்க தண்ணி நிறுத்து ஜெய முருகா நீங்க கண்டன் எதுக்காக வண்டி நிறுத்தினீங்க வழிபறி பண்ண திருட்டு ராஸ்க வழிப்பறி பண்ண வா யாரு கிட்டாட மரியாதையா போய் அந்த மரத்தை பிடிச்சிட்டு நெல்லு என்ன பாக்குறீங்க உன் கார் பே பொறுத்தி இருக்கிற வேலை உன் நெத்தியில இருக்க நீரை போது நீ ஒரு முருக பக்தை பணம் இருக்க முருகன் கோயில் நன்கொடை கேவை கொண்டு போற ஐயாயிரம் ரூபாய் இருக்க உன் பணத்துல பக்தருக்கு ஒரு சின்ன பங்கு எடு சிரிக்கிற நெத்தியில விபூதி கழுத்துல உத்ராட்சம் கோயிலுக்கு போற கோலத்துல நிக்கிறீங்க இதுல கொள்ளடிக்க போறேன்னு வேற சொல்றீங்க

கந்தசாமின்னு ஒரு பெரிய வக்கீல என் கையில வச்சிருக்க பேசிக்கிட்டு இருக்க நேரம் இல்ல எடு பணத்தை ஐநூறு ரூபாய் எனக்கு போதும் இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கிறது மூலம் அந்த குமரக்கடவுளுக்கு ஒரு கோயில் கட்டி வச்ச புண்ணியம் முறை கிடைக்க வர நில்லுங்க எந்த இடத்துல கல்யாணம் இதே ஊர்ல வேல்சாமி தெரு ஆறாம் நம்பர் வீடு கும்பலக்கணத்துல நாளை காலையில ஒன்பது மணிக்கு மேல கல்யாணம் போ எனக்கு கோபம் வரத்துக்குள்ள தப்பிச்சிட்டான் இப்ப வருது எனக்கு கோபம் முதலாளி அம்மா நீங்க வண்டியில இருந்தீங்களேன்னு பார்த்தேன் இல்ல நியூட்ரல் ஆரம்பிச்சு அடி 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 நர்ச்சி போய்ப்பேன் அதான் பார்த்தனே மானம் போது வண்டி எடு அய்யோ அவனே உங்களுக்கு அரியாலம் தெரியுமில்ல இல்ல தெரியும் ஆல்ரைட் உடனே புறப்படுங்க அவன் சொன்ன இடத்துல ஏதாவுது கல்யாணம் நடக்கதான்ன பாப்போம் அம்மா வந்து அவத்தை ஆசீர்வாதம் யாரு யாரை நகாதீங்க அவனை காட்டுங்க உங்களுக்கு இந்த இடத்துல அந்த ஆண்டு இருக்கானா இல்ல நீங்க நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும் எவ்வளவு பூல் கல்யாணம் பேர்ல ஒண்ணு நீங்க உங்க காரியத்தை பாருங்க